பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் கவனித்து வசனத்தை கேட்டு வருகிறபடியால் நிச்சயம் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால அநேகருடைய சரீரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. காய்ச்சல், ஜலதோஷம், சில உபாதைகள் சரீரத்தில் காணப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் எல்லா சரீரத்துக்கு வேண்டிய சுகத்தை கொடுக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் அற்புத சுகத்தை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்கள். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த நாட்களில நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். இதை ஆண்டவர் தரமாட்டாரா, இந்த காரியத்தை வாய்க்க செய்ய மாட்டாரா என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நல்லதுதான். ஜெபத்தினாலதான் ஒரு காரியத்தை கைகூடி வர செய்ய முடியும். விசுவாசம் உள்ள ஜெபந்தான் பிணியாளியை ரட்சிக்கும். ஜெபத்தினால தான் எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு உண்டாகும். ஜெபத்தினால் அநேக ஆசீர்வாதங்களை பெற்ற மாமனிதர்கள் வேதாகமத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். ஒரு அப்பா இருக்காங்க, இந்த குழந்தை அப்பாட்ட ஒரு கார் வாங்கி கேட்கு, இல்லைன்னா ஒரு பைக்கு வாங்கி கேட்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிள்ளை லைசன்ஸ் எடுக்கல, சின்ன பிள்ளையா இருக்கு, நிச்சயம் தகப்பன் கொடுக்க மாட்டார். அதுக்குரிய வயது, அதுக்குரிய நேரம் வரும் வரும்போது தான் அந்த தகப்பன் வாங்கி கொடுப்பார். என் பிள்ளைகிட்ட கொடுத்தா இது நல்லா டிரைவிங் பண்ண தெரியுமா, அதை அறிஞ்ச பிறகுதான் கொடுப்பார். அதே போலதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட நமக்கு என்ன என்ன தேவைன்னு சொல்லி அவருக்கு நன்றாகவே தெரியும். சில நேரங்கள்ல சிலர் பார்த்தீங்கன்னா அந்த அறிவு அவங்களுக்கு இல்லாதனால ஆண்டவர் எனக்கு இதை செய்யல அதை செய்யலைன்னு சொல்லி ஆண்டவர் மேல சலித்து கொள்வாங்க. எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், நம்ம வாழ்க்கையில ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும், நமக்கு ஆண்டவர் சித்தம் இல்லாத எந்த பொருளும் நம்ம கைக்கு வராது. ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத பணம் நம்ம கைக்கு வராது. அவருடைய சித்தம் இருந்தா மாத்திரம்தான் நமக்கு கிடைக்கும். அதே போல நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை நம்ம அறியணும். அப்ப அவர் அறிஞ்சாதான், என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார் என்று சொல்லி அறிஞ்சாதான் ஆண்டவர் நமக்கு தருவார். வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் நன்மையானதை தருவாரா. அநேக நேரங்கள்ல நம்ம அவசரப்பட்டு அவசரப்பட்டு கேட்டு ஆண்டவரும் இந்த அப்படின்னு சொல்லி கொடுக்க போய் சில பிரச்சனைகள்ல நம்ம அகப்படுறோம். ஆனா கர்த்தர் சரியான நேரத்துல தருவார்னா அது நன்மையாகத்தான் இருக்கும், அது தீமையா இருக்கிறாரு. வேதத்துல ஒரு வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால் லூக்கா அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல இங்க ஒரு குஷ்டரோகி வந்து ஆண்டவரிடம் சாஷ்டாங்கமாய் பணிந்து விழுந்து தன்னுடைய சுகத்துக்காக ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். அவனுக்கு குஷ்டரோகம். சொல்றான், உமக்கு சித்தமானால் இந்த குஷ்டரோகம் நீங்கும்படி செய்யும் சொல்லி. ஏன்னா தெரியும் இவர்கிட்ட போனாதான் அற்புதம் சொல்லி. அப்ப அதுக்கு கூட அவருடைய சித்தத்தை எதிர்பார்க்கிறான். நம்முடைய வாழ்க்கையில கூட சரீர ரீதியா பலவீனப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த பலவீனம் மாறட்டும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில நல்ல சுகத்தை தாங்க கேளுங்க. அப்போ சின்ன காரியமோ பெரிய காரியமோ எந்த காரியமா இருந்தாலும் சரிதான், தேவ சித்தத்தின்படி நம்ம கேட்க வேண்டும். இன்றைக்கு நாம் அர்ப்பணிக்கணும், ஆண்டவரே உங்க சித்தம் எங்க வாழ்க்கையில நடக்கட்டும், உமக்கு பிரியமா நாங்க செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா அவர் சித்தத்தினாலதான் நம்ம வாழ்க்கையில எல்லாம் ஆகும். நல்ல விசுவாசமா இருப்போம், தைரியமா இருப்போம், கர்த்தரை நம்பி இருப்போம். அதுதான் நமக்கு பெரிய தைரியம். அப்படி ஊழிய வளர்ச்சிக்கு, குடும்ப ஆசீர்வாதத்துக்கு, பிள்ளைங்களுடைய கீழ்ப்படிதலுக்கு ஆண்டவருடைய சித்தம் விளங்கணும். ஆண்டவர் அப்படி செய்யும்படியாய் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய தேவைகளுக்காக உம்மிடம் ஜெபிக்கும் போது ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு சித்தமானால் என்ற வார்த்தையை வாசிக்கிறோம். நீ சித்தமானதை தான் தருகிறவர், சித்தமானது தான் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிறவர். எங்க வாழ்க்கையில அத்தனை தேவைகளையும் சந்திங்க, சரீர சுகத்தை கொடுங்க. காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துக்கு ஜெபித்துக் கொண்டிருக்காங்களோ உங்க சித்த சித்தத்தின்படி உங்க நேரத்தின்படி கர்த்தர் இவர்களுக்கு அருளி செய்வீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறேன் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்னீரே, அந்த வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் எங்களுக்கு அடைக்கலமாய் பாதுகாப்பாய் இருப்பீராக. இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.